தேவனே இன்று என்னை உருமாற்றும். செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி. நிலையாய் நில்லுங்கள். யாத்ராகமம் பதினான்கு பதிமூன்று. பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். வாசிக்க வேண்டிய பகுதி யாத்ராகமம் பதினான்காம் அதிகாரம் பத்து முதல் முப்பது வரை. பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லையென்றா வனாந்தரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்? நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? நாங்கள் எகிப்திலே இருக்கும்போது நாங்கள் எகிப்தியருக்கு வேலை செய்ய எங்களை சும்மா விட்டுவிடும் என்று சொன்னோம் அல்லவா? நாங்கள் வனாந்தரத்திலே சாகிறதை பார்க்கிலும் எகிப்தியருக்கு வேலை செய்கிறது எங்களுக்கு நலமாய் இருக்குமே என்றார்கள். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். எகிப்தியர் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி நான் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி பார்வோனாலும் அவன் ரதங்கள் குதிரை வீரர் முதலாகிய அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன். இப்படி நான் பார்வோனாலும் அவன் ரதங்களாலும் அவன் குதிரை வீரராலும் மகிமைப்படும் போது நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறிவார்கள் என்றார். அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவ தூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். அவர்களுக்கு முன்னிருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின்னே நின்றது. அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடொன்று சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமாய் இருந்தது. இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. அப்பொழுது எகிப்தியர் அவர்களை தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் குதிரை வீரரோடும் அவர்கள் பிறகாலே சமுத்திரத்தின் நடுவே பிரவேசித்தார்கள்.
கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து அவர்களுடைய இரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடு நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர், இஸ்ரவேலரை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜலம் எகிப்தியர் மேலும் அவருடைய ரதங்கள் மேலும் அவர்களுடைய குதிரை வீரர்கள் மேலும் திரும்பும்படிக்கு உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்றார். அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற் காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார். ஜலம் திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் அவர்கள் பின்னாக சமுத்திரத்தில் பிரவேசித்திருந்த பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும் மூடிக்கொண்டது. அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை. இஸ்ரவேல் புத்திரரோ சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையின் வழியாய் நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார். கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள். ஆமேன். பயத்தின் ஆவியை நம் வாழ்வில் எவ்வாறு மேற்கொள்வது என்று பார்க்கும்போது நின்று கொண்டு சும்மா இருங்கள் என்பதுதான் பதில். நாம் நின்று கொண்டிருத்தல் என்னும் கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு கீழ்ப்படிதல், ஒப்பு கொடுத்தல், அர்ப்பணிப்பு மற்றும் நம்பிக்கை தேவை. கிறிஸ்துவ வாழ்வென்பது நூறு சதவீதம் நம்முடைய முயற்சிகளும் பொறுப்புகளும் நிறைந்தது அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக தேவன் நாம் செய்யும்படி சொல்லுகிறவைகளை செய்துவிட்டு மற்ற காரியங்களை அவரிடம் விட்டுவிடுமாறு நமக்கு சவால் விடுகிறார். அப்படிப்பட்ட அர்ப்பணிப்பை தொடர்ந்து நன்றி செலுத்துதல், துதி மற்றும் பரிபூரண நம்பிக்கையுடன் காத்திருப்பது அவசியம். நம்முடைய கலக்கமோ மூர்க்கமோ தேவனுடைய திட்டங்களையும் நோக்கங்களையும் சிந்தனைகளையும் செயல்படுத்த போவதில்லை. இஸ்ரவேலர்கள் செங்கடலை சந்தித்த போது பின்னால் பார்வோன் நிற்கையில் தேவன் அவர்களுக்கு முக்கியமான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பது அவசியமாய் இருந்தது. பயப்படாதிருங்கள், நின்று கொண்டிருங்கள். இவை இரண்டும் சேர்ந்தே வருகின்றன. எரிகோவை ஜனங்கள் வெல்லும் முன் தேவன் அவர்களை அமைதிப்படுத்துவது அவசியமாயிருந்தது. தான் செய்யும் எந்த காரியத்திற்கும் அசையாமல் நிற்கும் மனிதனை பார்த்து பிசாசு எப்பொழுதும் பயப்படுவான். நீங்கள் கலங்கினால் அவன் களி கூறுவான். ஆனால் நீங்கள் அசையாமல் நிற்கும்போது பிசாசு கலங்கி போவான். ஏனென்றால் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொண்டால் ஒழிய ஒரு மனிதனாலும் அவனை எதிர்த்து நிற்க முடியாது என்று பிசாசுக்கு தெரியும். நீங்கள் நிலையாய் நிற்கும்போது தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். அப்படிப்பட்ட நிலைவரம் நாம் நம்மை உடனடியாக முழுமையாக விசுவாசத்தோடு கீழ்ப்படிதலோடு அர்ப்பணிக்கும் போது மட்டுமே வரும். நம்முடைய நம்பிக்கையில் நாம் உறுதியாக நிற்க வேண்டுமானால் நம் பழைய சுபாவம் மரிக்க வேண்டும். ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.